வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் பகுதியில் நடிகர் விஜய் மற்றும் விஷாலிடம் மேனேஜராக பணியாற்றிய ஜெயசீலன் நெஞ்சுவலியில் உயிரிழப்பு. சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டையில் வசிப்பவர் ஜெயசீலன். இவர் நடிகர் விஜயிடம் சில வருடங்கள் மேலாளராக பணியாற்றினார். அதன்பின் நடிகர் விஷாலிடம் மேனேஜராக பணியாற்றி வந்தார். அவருக்கு மனைவி மற்றும் டின்சி என்ற மகளும் கிறிஸ்டோபர் என்ற மகனும் உள்ளனர். இந்நிலையில் உடல் நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்தார். இந்த தகவல் அறிந்து இன்று அவரது வீட்டிற்கு நடிகர் விஜயின் தந்தையும் இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் மற்றும் நடிகர் விஷால் மற்றும் திரைத்துறையினர் மறைந்த ஜெயசீலன் உடலுக்கு மலர் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
லைஃப்பில் தாங்க இருக்கு. எது வரைக்கும் போகிறதுக்கோ அது வரைக்கும் வாழ்த்துக்கள். நடிகர் சங்கத்துக்கும் பெரிய சேலஞ்ச் பண்ண பெரிய விஷயம். இண்டஸ்ட்ரியும் உங்களை மறக்காது. கொஞ்சம் வந்து என்னென்ன அது ஒரு விஷயம் தான். யாராலும் இருந்தாங்க விஜயகாந்த் வந்த பிறகு அது பெருமை. அதுக்கப்புறம் ஒரு சேலஞ்சாக எடுத்து
பெரிய அந்த 2007 theatre artist
தெரியும்.
அம்மா அசோசியேஷன் பண்ணுவாங்க.
ஆமாம்.
எனக்கு ஒரு 7 lakhs salary 7 lakhs. Almost 2000 members theatre artist.
நல்ல விஷயம், ஈஸியான விஷயம் இல்லை, நல்ல விஷயம்.
ஐயோ,
இந்த இடையில வந்து ரெண்டு படத்துல எல்லாரும் வந்து
ரொம்ப கெஞ்சின ஒரு ஐடியா சார். 6 மாதம் விட்டீங்கன்னா கற்றுக்குவோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்புறம் இளையராஜா அப்புறம் ஏஜென்ட்டு வந்து மேலே ஏறி.
வணக்கம். இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக நேற்று ஒரு பேட் நியூஸ் வந்தது. படப்பிடிப்பு நடக்கும்போது ஒரு நெருங்கிய ஒரு, எப்படி சொல்றது, நான் என்னோட ஃபேன் கிளப், என்னோட ரசிகர் மன்றத்தோட முன்னாள் தலைவரும் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு இருக்கிற சர்க்கிளில் ஒரு நெருங்கிய ஒரு, எப்படி சொல்றது, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருந்தவர் திரு ஜெயசீலன் அவர்கள் என்ன நேற்று காலமானார். உங்க எல்லாருக்கும் தெரியும். விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் முதல் படத்தும் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா அவர் தலைவராக இருந்திருக்காரு. அவரோட ரசிகர் மன்றத்தில் எஸ்.ஏ. சந்திரசேகர் அங்கிளோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-35 ஆண்டு காலமா ஒரு நட்பு இருந்திருக்கு. இங்க நேற்று வரைக்கும் பேசியிருக்காரு. எங்களோட பயணிச்சதே இருக்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் என்னோட ரசிகர் மன்ற தலைவர். ஸோ அது போக வந்து வெறும் ரசிகர் மன்ற தலைவராக இல்லாமல் அவங்க குடும்பத்தோட ஒரு நட்பு இருந்துகிட்டே இருந்தது. எப்பவுமே படப்பிடிப்பு இருக்கும்போது அவங்க வீட்டில் அவங்க சமைச்சு கொடுக்குற சாப்பாடு, கிறிஸ்டபர் அவரோட பையன் லென்சி, எல்லாருமே என்ன வந்து அவங்க வீட்டு பிள்ளையாக தான் பார்த்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு 2-3 இயர்ஸாக suffering from illness. But இந்த ஏஜ்ல வந்து அவர் போகிறது வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயம். நான் நேற்று ரெண்டு விஷயம் கேள்விப்பட்டேன். ஒன்று ஜெய்சன் அண்ணன் இறந்தது, இன்னொன்று புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகர் திரு மதன் பாபு சாரும் இறந்துட்டார். It's like ரெண்டு வகையிலும் பார்த்தா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு சொல்லலாம். அவர் ஜெயசீலன் அவர்களோட உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. அது நான் சொல்றது மட்டும் இல்லை, எந்த ரசிகர் விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்களோட ரசிகர் நீங்க கேட்டாலும் சரி, எஸ் ஏ சந்திரசேகர் அங்கிள் வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. ஒரு உழைப்பு, அப்படி ஒரு உழைப்பு கொடுத்துருக்காரு அந்த இயக்கத்துக்கு. அந்த வகையில ஒரு ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். மேற்கொண்டு அவங்க குடும்பத்துக்கு என்ன உதவி, என்ன பண்ணணுன்றது நான் நீடிச்சு நாங்கள் வந்து அவங்களுக்கு உரிய ஒரு பக்கபலமா இருக்கணும்னு, நான் வந்து பக்கபலமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். பட் அன்பார்ச்சுனேட், இது கடந்த 1.5 வருஷமா வந்து எதிர்பாராத இழப்புகள் நிறைய இருக்கு. அந்த வகையில் நேற்று ஜெயசீலன் இறந்துட்டாருன்ற ஒரு விஷயம் கேள்விப்படும்போது ரொம்ப சங்கடமா இருந்தது. பட் அதான், may soul rest in peace. கண்டிப்பா அந்த குடும்பத்துக்கு ஒரு தூணா வந்து எப்பவுமே நாங்கள், நான் இல்லை, நாங்கள் எல்லாருமே இருப்போம்.